திருச்சிற்றம்பலம். அருண்குருநாதர் ஐயா அம்மா திருவடிகள் போற்றி போற்றி. இன்று எம்பெருமான் பட்டினத்து அடிகளுடைய குருபூசை. பட்டினத்தாருடைய பாடல்களில் அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழியம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே இருகை தலைமேல் வைத்தலும் மைந்தனும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாபமே. நம்ம கூட வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்த பாவமும் செய்த புண்ணியம் மட்டும்தான் நம்ம கூட வரும். ஆகவே இதை தான் கண்ணதாசன் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சினிமா பாட்டில் எழுதி எழுதினாங்க. ஆக நம்ம கூட வரக்கூடியது என்னன்னு கிளியராக தெரியுது. பட்டினத்தார் சுவாமிகள் கிளியராக சொல்கிறாங்க. அதனால் புண்ணியம் மட்டும் செய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.